நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். ஆங்கில புத்தாண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லேயும் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு நான்கு ஐந்து நாடுகளில் மட்டுமே தமிழர்கள் வாழும் அதிகமான பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு எதன் அடிப்படையில் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம். பஞ்ச அங்கங்களில் அப்படியே ஒரு அம்சமாக கொண்டது தான் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம், சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம் தமிழ் புத்தாண்டாக சித்திரை மாதம் துவக்கமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பேர் பெயர்கள் இருக்கும். அந்த பஞ்சாங்கத்தில் பெயர்கள் பதிவிட்டிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது, இந்த தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதம் எந்த மாதமாக பிறக்கிறது என்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விசுவாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. இந்த ஒரு வருடமும் ஸ்ரீ விசுவாவசு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உலகியல் ரீதியாகவும் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு தேதியில் பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒன்றுங்கிறது தமிழ் மாதத்தில். ஆங்கில தேதியில் என்ன மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ் புத்தாண்டு காலை மூணு இருபத்தி ஒன்றுக்கு பிறக்கிறது. இந்த காலை மூணு இருபத்தொன்னுங்கும் போது லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கும்ப லக்னம் வரும். கும்ப லக்கணம், லக்கண புள்ளி வான சாரம் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். லக்கண புள்ளி சதயத்தில் வாங்கியிருக்கு, ராகுவோட சாரத்தில் பிறக்குது. ஸோ நட்சத்திரம், அதாவது ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது அன்னை அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. ஸோ இங்கே என்ன மிங்கிள் பண்ணுறோம் அப்படின்னா, எதுக்காக இதை மெயினாக நம்ம பார்க்குறோம்னா, ஆரம்பமும் ராகு, அதாவது லக்ன ரீதியாகவும் ராகு, ராசியின் அடிப்படையிலும் சுவாதி நட்சத்திரங்கிறது ராகு. ஸோ இந்த ராகுவின் ஆதிக்கம் இந்த தமிழ் வருடத்தில் கொஞ்சம் அதிகமாக செயல்படும். பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே ராகு பகவானுடைய செயல்பாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேச ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரி மாற்றங்களை கொடுக்க போகுது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுகின்ற சித்திரை மாதம் ஆரம்பிக்கின்ற தமிழ் புத்தாண்டு ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது? கிரக ரீதியாக கிரகங்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ மேசராசிக்கு என்னென்ன மாற்றம்? மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறார். குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு நகர்றாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்தவர் பதினொன்றுக்கு போகிறார். ஆல்ரெடி பதினொன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது பன்னெண்டுக்கு வந்துட்டார். ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய அமைப்பு தான் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போகுது, மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. இவ்வளோ நாட்களாக மேசராசிக்காரங்க ஒரு அழுத்தம், எதையுமே செய்ய முடியாத ஒரு ஒரு தாட்டில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், பண்ணாமா வேண்டாமா, நம்ம பண்ணோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறோமா, ஸோ இந்த அமைப்புலாம் அவங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ இதை எதிர்த்து உடைக்கக்கூடிய ஆற்றல் மேசராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் உறுதியாக ஏற்பட போகுது. அதாவது பண புழக்க வழக்கங்கள் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொடுத்த இடத்துல பணம் வரலைன்னா பணம் உங்களுக்கு கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை லாக் ஆகி ஒரு பணமே இல்லைங்க, பணம் எனக்கு என் கையில் இல்லைங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தைகள் உங்கள் நிலையை மாற்றி அமைக்க போகுது. மேசராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்த முதல் நாளிலிருந்தே பொருளாதார விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடு இங்கே உண்டாகுதுங்க. அதே போல் மேசராசிக்காரங்க கொஞ்சம் துடிப்பாக இப்போ வேலை பார்க்கலாம். இவ்வளோ நாட்களாக கொஞ்சம் வேகத்தன்மையை குறைச்சி இதை செய்ய ஒரு ஸ்லோ, அதாவது ஹை ஸ்பீடில் போகிற மாதிரி போய் பலவனையும் ஸ்லோவாகி பின்னாடி வர வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு பார்த்தீங்களா. அதெல்லாம் உடைச்செறிஞ்சு உங்களுடைய வேகம் கொஞ்சம் கூடும். நீங்கள் கொஞ்சம் வேகத்தில் அதிகமாக வேகமாக செஞ்சு அதன் மூலமாக வெற்றி பெறுவதற்கான ஒரு ஆற்றல் மேசராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுது. அதுபோல் கடன் சுமையினால் மாட்டிக்கிட்டு கடனில் ரொம்ப சிக்கி தவிக்கிறேன், கடன் எனக்கு மிகப்பெரிய கடனாக இருக்குது, கடனை என்னால் சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிருந்தீங்கன்னா இந்த கடன் சுமை உங்களுக்கு உறுதியாக குறையும். கடன் இல்லாத ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் அடைஞ்சு அந்த பொருளாதாரம் மூலமாக கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதேபோல் தாய் மாமாவுக்கும் உங்களுக்கும் உள்ள சில சில கருத்து வேறுபாடுகள் ஏதேனும் இருந்தாலும் அந்த கருத்து வேறுபாடுகள் விலகி இந்த வருடம் ஒரு குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாய் வழி உறவுகள் உள்ள எந்தெந்த உறவுலாம் உங்களை பகைச்சு நீங்களாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை விலகி போனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து பேசுவதற்கான ஒரு ஆற்றல் உறுதியாக ஏற்பட போகிறது. அதே போல் மேச ராசிக்காரங்க ஏற்கனவே ஒரு ஒரு பதட்டமும் ஒரு படபடப்பும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் சனி பெயர்ச்சி ஆச்சு. அப்போ விரைய, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, விரயத்தில் சனி பகவான் உட்கார்ந்தாலும் ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு தாட்டை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சனி பயிற்சிக்கான ஃபுல் வீடியோ வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சனி பகவானை வச்சு சொல்லணும் அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது மிகப்பெரிய யோகம். உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது ஒரு ஒரு என்ன சொல்கிறோன்னா ஒரு வகையான விஷயங்களில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்கான ஒன்று திருமண விஷயங்களை ரொம்ப தள்ளி போயிருக்கும். திருமணம் இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாகவே அலைன்ஸ் ஓகே ஆகிருக்கும். ஓகே ஆகி பூலாம் வச்சுருப்பீங்க, பூ வச்ச பிறகு கேன்சல் ஆகிருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். அல்லது திருமணம் முடிஞ்சு திருமண வாழ்க்கையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லைங்க, என் மனைவி என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்க, என் கணவர் என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குது. ஸோ இந்த நிலைகள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். ஸோ இதை உடைத்தெறிந்து கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சுக்கிறவாங்க, உங்களுடைய மனைவி உங்களை புரிஞ்சுக்கிறவாங்க. பிரிந்த உறவுகள் சேருவதற்கான ஒரு அமைப்பாக இந்த வருடத்தை எடுத்துக்கலாம். ஸோ அதே போல் சோர்வாக அப்படியே எப்போ பார்த்தாலும் டல்லாகவே இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஒரு ஒரு ஒன்றரை வருடமாகவே இருந்துச்சு. ஸோ அந்த நிலை மாறப்போகுது. நீங்கள் அப்படியே புத்துணர்ச்சியோடு செயல்பட போகிறீங்க. எதையும் உங்கள் உங்களால் முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு நம்பிக்கையான விஷயங்கள் உங்களுக்கு கிரகங்கள் வலிமையாக இருந்து கொடுக்குது. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு. முடியாது என்ற வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தாமல் முடியும் என்ற வார்த்தைகளை இனிமே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் மேசராசி என்பவர்களுக்கு இருக்குது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் ஒரு இடமாற்றம் உண்டு. வேலையில் சேஞ்சஸ் ஆகணும், ரொம்ப நாளாக வேலையில் சேஞ்சஸ் ஆகவே மாட்டேங்குன்னு வருத்தப்படுற மேசராசி அன்பர்களுக்கு வேலையில் ஒரு இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வேலை இல்லை, வேலையை விட்டு நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லி மேசராசிக்காரங்களை எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் பார்த்த விதத்தில் செக் பண்ணும்போது குறைஞ்சது ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா முப்பது பேராச்சும் முப்பது சதவீதம் பேராச்சும் வேலையை விட்டு நின்றுருப்பாங்க. கடந்த ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்குள்ளே வேலையை விட்டு நிற்கக்கூடிய சூழ்நிலைகள், வேலையை இழந்துட்டு வேலையை தேட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். ஸோ இதில் ஒரு மாற்றம், ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டு ஒன்று வேலையில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அமையும். இவனால் உங்களை மதிக்காத, நீங்கள் பல முயற்சிகள் எடுத்தும் அந்த இடத்துல ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இல்லைங்க வாய்ப்பே இல்லை வேலை இல்லை அப்படின்னு சொன்ன கம்பெனிஸ்லாம் உங்களை தேடி வந்து பலபடியும் உங்கள் ரெஷ்யூமை எடுத்து நீ வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு உங்களை ரீகால் பண்ணுறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு மேலே உறுதியாக நடக்க போகுது. ஸோ மேசராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப ஒரு ம ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், பொருளாதார விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி உறுதியாக பயணிக்கலாம். ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் ரீதியான விஷயங்களில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. வயிறு வலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் உணவு பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புண்டு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய விஷயங்கள், அதாவது மற்ற குடும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயங்கள், மற்றவங்களுடைய கம்பெனி விஷயங்களை யார்ட்டுமே ஷேர் பண்ணாதீங்க. யார்ட்டுமே எந்த விஷயங்களையும் ஷேர் பண்ணாமல் உங்களுக்கான தேவைகள், உங்களுடைய தேவையான விஷயங்களை மட்டும் நீ கரெக்டாக கேர் பண்ணி போனீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் கொடுப்பதற்கான ஒரு உறுதியான ஒரு சிறப்பான வருடமாக மேசராசி அன்பர்களுக்கு இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.